Salman Khan, Shahrukh Khan இல்லையா?
சரி, இப்ப எதுக்கு வந்திருக்க?
உலக நாடுகள்ல ஹாலிவுட் ஹீரோ டாம் குரூஸ்
நல்லா தெரியும், நல்லா தெரியும்,
மிகப்பெரிய ஹீரோ. அவரை பார்க்க என்னைக்காவது கூட்டம் கூடி செத்ததா செய்தி உண்டா?
செருப்ப சாணியில முக்கி அடிப்பேன்.
இப்படிலாம் பேசினா அவன் ஒன்னு அடிக்க மாட்டான், என்ன அடிப்பான்.
இன்னும் சொல்றான், விஜய் எதிர்த்து நீங்கள் பேசுவது திமுக சாதகமா போயிரும், மயிர்ல போவோம், மயிர்ல.
எவ்வளவு நடிச்சாலும் உனக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபா தான் பேமெண்ட். இப்ப புதுசா அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க, நூறு ரூபா ஏத்துவாங்க, ஆயிரத்தி அறுநூறு.
டேய், நாங்க திமுகவையோ அதிமுகவையோ ஸ்டாலினையோ எடப்பாடியோ ஆட்சி அமைத்த வரலடா.
அப்படியா சார்? அப்படிதான் சார்.
நாங்கள் இனத்தில் காமராஜரை விட சிறந்த ஆட்சியை உருவாக்க எங்கள் அண்ணன் சீமானை, செந்தமிழன் சீமானை அரியணை ஏத்த வந்த கூட்டம் இந்த கூட்டம்.
டேய் டேய் டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா. நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த ஊருக்கே தெரியும்.
இது அறிவார்ந்த கூட்டம்.
யார் தம்பி?
திமுக ஒரு நல்ல வரலாறு தெரிந்த ஒரு நோக்கமுள்ள தலைவன் உருவாக்கிய கட்சி.
ஆனா என்ன கதை வேணா சொல்லலாம், என்ன வேணா சொல்லலாம். அதனால இவங்களோட கற்பனை கதையை இன்னும் நல்ல கன்வின்சிங்கா சொல்ல முடிஞ்சிருக்கு.
அது தடுமாறி போயிருச்சு. இது வரும்போதே தடுமாறி வருது.
ஏண்டா யார ஏமாத்த பாக்குறேன்? ஏ மோசக்காரா, எத்தனை பேரை ஏமாத்துற?
இது கொள்கையற்ற கொள்கையுள்ள கூட்டம் அல்ல, இது கூமுட்டை கூட்டம், இது தற்கொலை கூட்டம்.
டேய் லூசு, நீ தான்டா இது.
கட்டுக்கடங்காத கூட்டம் அல்ல, இது கட்டுப்பாடு இல்லாத கூட்டம், இது ரசிகர் கூட்டம், இது கேடுகட்ட சைக்கோ கூட்டம்.
டேய், பெரிய பருமேல் பேசினுக்கிற, ஆ பண்ணிட்டு படுறா.
அதை உடைச்சு சுக்கு சுக்கா போடத்தான் நினைக்கிறோம் நாங்க.
எங்கடா இருந்தானுங்க இவனுங்க?
திமுக ஒன் டு ஒன்றா எங்களுக்கு, ஒன் டு ஒன்னு.
டேய், என்னடா இங்க வந்து நிக்கிற? தள்ளுறா தள்ளுறா முதல்ல.
நாற்பத்தோரு உயிர் போயும் அதை பத்தி கவலைப்படாம உன்னைய வீழ்த்துவதாண்டா எங்களுடைய முதல் இலக்கு.
நான் என்ன பண்ணு? சாம்பார் ஊத்தணுமா?
செட்டில்டா பேசுறாமா, செட்டில்டு. ரெண்டு பட்டனை கழட்டி விட்டு மைக் போட்டா சினிமாட்டிக் ஆயிரும். இதுக்கு பதினோரு மணி நேரம் ஆலோசனை பண்ணிருக்காங்க.
அண்ணாடா புறம்போக்கு ஒன்னு ஒரு நாளைக்கு பெல்ட்டால உரி உரின்னு உரிக்கல.
வீக வகுப்பாளரை வைத்துக் கொண்டு கட்சி நடத்துறவன் இல்லை அண்ணன் சீமான். இந்தியாவுக்கே வீகத்தை வகுத்து கொடுக்க வந்தவன் எங்களுடைய அண்ணன் சீமான்.
ஏப்பா அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லையே. ஏப்பா இங்க வா. ஏற்கனவே நான் பட்ட அவஸ்தை பத்தாதா, மேற்கொண்டு நீ வேற கரண்ட் கம்பியில கோர்த்துட்டு போறாராமா.
அவருக்கு ஒரு இலக்கு இருக்கு. நான் சாத்தியமற்றதை செய்ய மாட்டேன்னு சொல்ல வந்தவர் இல்லை எங்கள் சீமான். அசாத்தியத்தையும் சாத்தியப்படுத்துண்டா.
நொட்டினாரு இவரு. போய் காய்கறி கடையில போய் தக்காளி வாங்கிட்டு வாப்பா.
சீமான் வரும்போது சொன்னா அவரெல்லாம் ஒரு தேர்தல் தாங்க மாட்டார்னா, ஒரு தேர்தல் தாங்க மாட்டார்னா, ஒண்ணு புள்ளி ஒண்ணு ஓடி போயிருவாருன்னா. என்கிட்ட சொன்னா சீமான் கீமான்னு தெரியாத பைத்தியம் பிடிச்சிரும்னா.
மறுபடியும் மறுபடியும் முதல்ல சொல்லுங்க.
என்கிட்ட சொன்னா சீமான் கீமான்னு தெரியாத பைத்தியம் பிடிச்சிரும்னா.
நல்லா தானே சொல்லிக்காரு, அப்புறம் இதை வரவேறுங்க.
என்கிட்ட சொன்னா சீமான் பணம் வாங்கிட்டாருன்னா ஒண்ணு புள்ளி ஒண்ணு நாலு விழுக்காடு ஏழு விழுக்காடு எட்டு விழுக்காடு வாங்கி.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம்.
என் தம்பி இடுமானு காத்தி சொன்னான்.
ஏப்பா
அவன் சொன்னான்னு சொல்லி என்கிட்ட சொல்றியா?
களத்தில் வைத்து எதிரிகளை வீழ்த்துவோம், களத்துக்கு வருவதற்கு முன்பே உதிரிகளை வீழ்த்துவோம் என்று.
இந்த பொன்மொழியை காலைல கேலண்டர் கிளிக்கு தானே படிச்ச? அங்கதானே படிச்ச?
கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக, பாசிச பாஜக, பாயாச திமுக. இப்போ ஒரே அடி.
நம்ம ஒண்ணு செய்யணும்னு நினைக்கிறோம், பார்த்தா நம்மளுக்கே ஒண்ணு செஞ்சிடறாங்க.
ஒரு வழக்கு போட்டான் புஷியானந்த், எடுத்தேன் பாரு ஒரு ஓட்டம்னா.
சரிடா மாட்டுப்பலா, நல்லா சிரி, இதான் உன் கடைசி சிரிப்பு.
ஒரே வழக்கு ஆதவ் அர்ஜுனா, நான்லாம் உசுருக்கு ஒரு ஆபத்துனா கடல் மேடி ஓடுவேன்டா என் கொய்யா அப்படின்னு ஓட்டான்.
இது ஜோக்கா? நீ ஜோக்கா சிரிச்சாலும் என்கரேஜ் பண்ணிட்டு இருக்க. இது ஜோக்காடா? இல்ல இல்ல இல்ல.
இருநூத்தி இருபத்தி நாலு வழக்குடா எங்க அண்ணன் சீமான் மேல, இருநூத்தி இருபத்தி நாலு வழக்கு.
இதெல்லாம் ஒரு பெருமையா பாஸ்?
எனக்கு பெருமைடா எருமை.
இந்த சாதாரண ஒரு சைபர் கிரைம் வழக்குக்கு நீ பயந்துட்ட. சைபர் கிரைம் வழக்குக்கு அமித்ஷாக்கு போனு, ஜி மேரே ஆப்னே ஜி.
சார் என்ன தேடுறீங்க?
இல்ல இந்த காமெடி எங்க இருந்து வருதுன்னு தெரியும். காமெடி மயிர் பண்ணிட்டு இருக்க.
ஓகோனுக்கு கோணை சமாது பண்டிகை காலத்துல கோயிலுக்கு வெளியே வைப்பாங்க, நகி பேட்டா பேட்டா எங்கம்மா தர்றாங்கன்னு பேசிட்டு இருக்காங்க.
அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு?
அவனுக்கு அவனே ஜோக் சொல்லி சிரிச்சுப்பான்.
ஒரு ஒரு வழக்குக்கு அமித்ஷாக்கு போன, ஒரு வழக்குக்கு அமித்ஷாவுக்கு.
திடீர்னு சிரிப்பு நிறுத்திட்டாரு.
அந்த ஜோக் அவன் ஏற்கனவே கேட்டிருப்பான்.
தடை செய்யப்பட்ட கொடியை கொடியாய் வைத்துக் கொண்டு இந்தியாவிலே தேர்தல் ஆணையத்தில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரே கட்சி அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான்.
ஏய் ரொம்ப கத்தாத, அண்டை கக்க நினைச்சு உன்னை யாராவது சுற்ற போறாங்க. அறிவு கட்டவனே.
யாராவது காட்டு திமுக இடும்பாவனம் கார்த்திக் மாதிரி.
யாருக்கிட்ட எப்ப புரிய வைப்ப?
போன வாரம் சொன்ன மறுபடியும் ஆரம்பிக்கிற.
என்ன பிரச்சனை இப்போ? அண்ணன்னா என்ன சொன்னாரு? அண்ணன் என்ன சொன்னாரு இப்போ?
எப்படி சரியா வரும்? பேஸ் பண்றது எப்படி சரி வரும்? வாழ்க்கை எப்படி சரியா வரும் அப்படின்னு கேட்டுருக்கேன்.
இப்படி நாலு வீட்டுல பண்ணினா நம்ம பொழப்பு என்ன ஆகிறது? ஒரு துண்டு நகை கிடைச்சாலும் அதை வச்சே கண்டுபிடிச்சு நம்மள உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவாங்கடா.
இந்த நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு இப்ப களத்துல வந்து ஒரு கேடு கெட்ட அரசியல், மக்களுக்கு ஒரு மிக மோசமான ஒரு அரசியல் வந்து கையில எடுத்திருக்காங்க.
அதாலே வர்கீஸ் அங்கதான் நிக்கிறான், வர்கீஸ் அங்கதான் நிக்கிறான், வர்கீஸ்.
சம்பவம் நடந்த அன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா மீடியாக்கள் எல்லாம் போய் சீமான கேக்குறாங்க, இந்த மாதிரி வந்து ஏங்க இந்த மாதிரி நடந்துருச்சு, விஜய் ஏங்க வரல அப்படின்னாக்கா அந்த டைம்ல ஒரு ஸ்கோர் பண்ணது என்னன்னாக்கா, தம்பி வரல என்ன, அண்ணன் நான் வந்திருக்கேன்ல, நான் பாத்துக்கிறேன், இதுல வந்து விஜய் அவர்களுக்கு தான் ரொம்ப துயரம் அதிகமா இருக்கும் அப்படின்னு சொன்னது.
அத்தனையும் நடிப்பா சொல்லுல தான் நடிப்பா.
இல்லை இல்லை இல்லை, ஆமாம் கோபால்.
அப்ப என்ன பேச்சு போயிருக்குனாக்கா, சீமானும் தும்பிகளுக்கும் உள்ள நான் வந்து அணைக்கிற மாதிரி அணைக்கிறேன், நீ அடிக்கிற மாதிரி அடின்னு சொல்லிட்டு இந்த இடும்பாவனமும் சாட்டை மாமா பயலும் பாத்தீங்கன்னாக்கா ஓவரா வன்மத்தை கக்குறது.
சொல்றேன், கக்குடா சொல்றேன்.
கக்கியாச்சா? என்ன வன்மம், வன்மங்களை உள்ள வச்சிருந்தா உனக்கும் கெடுதல் எங்களுக்கும் கெடுதல்.
நடந்த விஷயம் விஜயால மட்டுமே நடந்துச்சுன்ற மாதிரி போர்ட்ரேட் பண்ணணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அரசாங்கத்தை குறை சொல்லிடுவாங்க, நமக்கு பேமெண்ட் வராது அப்படின்ற அந்த நோக்கத்துல இந்த சாட்டையும் இடும்பாவனமும் அப்படி இறங்கியிருக்காங்க.
இதுக்கு நீ கேரளாவுக்கு லாரியில அடிமாடா போயிருக்கலாம்டா.
ஆக்சுவலா பாத்தீங்கன்னாக்கா இந்த கரூர் விவகாரத்தை வச்சு சீமான் அப்படியே சினிமா படம் பாணியில ஒரு அரசியல் பண்ணலாம்னு நினைச்சாப்புல, அனுதாப ஓட்டு வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு தம்பி வரல என்ன அண்ணன் நான் வந்திருக்கேன் அப்படின்னு ஒரு அரசியல் பண்ணலாம்னு வந்தாப்புல. ஆனா மக்கள் எல்லாம் ரொம்ப தெளிவா இருக்காங்க.
இப்படி மாட்டிக்கிட்டீல என்ன? மாட்டிக்கிட்டனா? ஆமாண்ணே, தொட்டுட்டு தானே மாட்டிக்கிட்டீங்க.
இதை விட தம்பிக்கு தான் இரண்டு மடங்கு வலி அதிகமா இருக்கும் அப்படின்னு சொன்ன சீமான் அடுத்த நாளே மக்கள் யாருமே சீமான் பக்கம் வரமாட்டாங்கன்றது தெரிஞ்சு உணர்ந்த சீமான் மறுநாள் தளபதி அவர்கள் போட்ட வீடியோக்கு என்னென்ன பேசினா தெரியுமா?
நியாயமா பார்த்தா இப்ப இப்ப நம்ம எல்லாம் இவ்வளவு வலியோட பேசிட்டு இருக்கோம்ல, இதை விட அவருக்கு ரெண்டு மடங்கு காயம் இருக்கும், வேதனை இருக்கும். என்னடா நம்மளால இப்படி நடந்துச்சு. காணொலியை பார்க்கும்போது அவருக்கு அதுல அவர் பேசுனதுல அவருக்கு இதயத்துக்குள்ள காயமோ வலியோ இல்லை. பார்த்து பேசணும். சிஎம் சார் சிஎம் சார் அப்படிலாம் பேசக்கூடாது.
திராவிட மாடல் என்றாலே என் முகம்தான் ஞாபகத்துக்கு வரும். பெரிய சல்மான் கான் ஷாருக் கான் இந்த மாடல்னாலே ஒரு
முதலமைச்சர் ஆயிராருன்னு வச்சுக்கிறேன். எங்க அப்பா ஒரு விக்கு வச்சிருந்தாருன்னு கடலுக்குள்ள வந்து விக்கு அப்படின்னா சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க தம்பி. என்னை அப்பான்னு சொல்லுங்க. தயவு செய்து என்னை என்னை நீங்க அப்பா என்று கூப்பிடும் போது எனக்கு நெஞ்சே
மக்கள் இதை தெரிஞ்சுக்கணும். சீமான் அப்படின்றவன் ஆபத்தானவன், ரொம்ப ஆபத்தான அரசியல் இந்த நாம் தமிழர் கட்சின்றதை கையில் எடுத்துட்டு இருக்கு. அதாவது திமுக பண்ணக்கூடிய அரசியல் தெரியும், நூறு மடங்கு திமுக விட ஒரு கேடுகட்ட அரசியலை இந்த நாம் தமிழர் கட்சி கையில் எடுத்திருக்கு.
ஆனா எவ்வளவு வன்மம் உள்ள இருக்குன்றத தெரியுதுடா இதுல இருந்து. எப்படா தெரியுற நீங்க?
அண்ணன் எப்ப சாவான், தின்ன எப்ப காலி ஆகும்னு சொல்லிட்டு விஜய் எப்ப வீட்டுல போய் முடங்குவான், இதை நம்ம மொத்தமா முடிச்சு விட்டுருவோம் விஜய் கதையேன்னு சொல்லிட்டு மக்கள் கிட்ட போறது, தம்பி வரல என்ன அண்ணன் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றது, விஜய்க்கு ஆதரவா பேசுற மாதிரி பேசுறது, அது வேலைக்காகலன்னு அப்படியே அவதூற கையில எடுக்கிறது. என்னடா அரசியல் பண்றீங்க?
Loosa Pa Nee.